விளைவாக என்ன பார்க்குறோம்னா, வேலையில இருக்கிற பில்லபிள், அதாவது காசு வந்துட்டு இருக்கு, கிளைண்ட் கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கிற ஊழியர்களை பெஞ்சுக்கு மூவ் பண்றாங்க நிர்பந்தப்படுத்தி. நீ உடனடியாக பெஞ்சுக்கு போகணும், பெஞ்சுக்கு போனா வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட வேலையை விட்டு தூக்குவாங்க. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேல இந்த மாதிரி கொத்து கொத்தாக பெஞ்சுக்கு மூவ் பண்ணப்பட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இவர்கள் எல்லாரையும் நிர்பந்தப்படுத்தி வேற எந்த வாய்ப்பும் கொடுக்காமல் வேலைக்கு விட்டு துரத்த போறாங்க. ஊழியர்கள் பெரும் பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அரசுக்கு இது ஆல்ரெடி நோட்டிஃபை பண்ணியாச்சு, எல்லா மாநிலங்களுக்கும் நோட்டிஃபை பண்ணியாச்சு. ஆனால் தலையிடாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை நிர்பந்தப்படுத்தி அரசு தலையிட வேண்டும் என்றது ஒரே காரணத்துக்காக தான் உடனடியாக ஊழியர்களுடைய வாழ்க்கையை வந்து பாதுகாக்கணும், குடும்பத்தை பாதுகாக்கணும். குழந்தைகள் பாதிக்கப்பட போறாங்க, பெற்றோர்கள் வயசானவர்கள் பாதிக்கப்பட போறாங்க. அதன் அடிப்படையில் அரசு உடனடியாக தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துதான் இன்று வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இதே மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் IT துறையில இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாருக்கும் தீர்வு IT நிறுவனங்களை ரெகுலேட் பண்றது. அதை சட்டப்படி ரெகுலேட் பண்றதுக்கு அரசு வந்து முன்வர.